கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்ன ஒரு அருமையான வாக்கை பவுல் சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் நின்று நினைத்து கொண்டிருக்கிறோம், நான் படித்த படிப்பு தான் எனக்கு செல்வம், நான் சேர்த்து வைத்திருக்கும் சொத்து தான் எனக்கு செல்வம், என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் கூட்டம்தான் என்னுடைய செல்வம் என்று. ஆனால் பவுல் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவை பற்றி நான் எவ்வளவுக்கு அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறேனோ, அவரை புரிந்து கொள்ளுகிறேனோ, அதுதான் எனக்கு ஒப்பற்ற செல்வம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படியாக கிறிஸ்து இயேசுவை நாம் அறிய வேண்டும் என்றால், அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், இந்த விவிலிய வார்த்தையை நாம் தினமும் வாசிக்க வேண்டும், நாம் தியானிக்க வேண்டும். அப்படியாக நீங்கள் தியானிக்க தியானிக்க நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை நாம் அறிய ஆரம்பிப்போம், புரிய ஆரம்பிப்போம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்பேற்பட்ட புரிதல் உங்களுக்கு வந்துவிட்டால் போதும், எப்பேற்பட்ட உலக பிரகாரமான ஆசீரும் நம்முடைய கால்களில் வந்து கொட்டி கிடக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு ரகசியத்தை நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய மண்ணுலக வாழ்வும் விண்ணுலக வாழ்வும் சிறப்பாக இருக்கும். நாம் கிறிஸ்துவை அறிய தொடங்கிவிட்டாலே போதும், நாம் கண்டிப்பாக நிச்சயமாக கிறிஸ்துவை மற்றவர்களுக்கும் அறிவிக்க தொடங்கி விடுவோம். இதைத்தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் இந்த வார்த்தைகளை நீங்கள் அதிகமாக தியானிக்க ஆரம்பியுங்கள். தொடர்ந்து விவிலிய வார்த்தைகளை வாசிக்க தொடங்குங்கள். அந்த ஒரு கீழ்ப்படிதல் கடவுளை அறிவதற்கு மாத்திரமல்ல, நீங்கள் கடவுளை குறித்து மற்றவர்களுக்கு சாட்சி சொல்ல, மற்றவர்களுக்கும் நற்செய்தியை அறிவிக்கும் ஒரு கருவியாக கடவுள் உங்களை உயர்த்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே இயேசப்பா ஒவ்வொரு நாளும் உம்மை நாங்கள் அறிய தொடங்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் ஒரு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு மகாராஜாவின் எல்லா நன்மைகளினாலும் அவர்களை நிரப்பி ஆசீர்வதிக்க வேண்டி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் நாம் கற்றுக்கொண்ட இந்த ரகசியத்தை ஒவ்வொரு நாளும் நாம் செயல்படுத்த தொடங்குவோம். கடவுளுடைய வார்த்தைகளை நாம் தினமும் வாசித்தும் தியானிக்கும் பொழுது கடவுளை அறிய தொடங்குவோம். கடவுள் நம்மையும் பலருக்கு வெளிச்சமாக நிறுத்துவார். ஆமேன். Thank you.